வணக்கம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு தயாராகிறீங்களா? ஸோ இந்த காணொலி உங்களுக்காக தாங்க. ஸோ ரெகுலர் பேஸில் மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து உங்களுக்கான காணொலி வந்து வரப்போகுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் கவர்டு வந்து நம்ம மெட்டீரியலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக பண்ண போகிறோம். அதனால் முதல் தடவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ஸோ இந்த யூனிட் 3ல் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணோம். ஏற்கனவே சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் வந்து நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
சிந்து சமவெளி மக்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் எந்த வேளாண் முறையை பின்பற்றினார்கள்? மக்கள் எந்த வேளாண் முறையை பின்பற்றினார்கள்? இரட்டை சாகுபடி முறை. ஹரப்பா மக்கள் சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்ட ஹரப்பா பண்பாட்டு மக்கள் கருவிகள் செய்ய எவ்வகையான கற்களை பயன்படுத்தினர்? ஹரப்பா மக்கள் சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்ட ஹரப்பா பண்பாட்டு மக்கள் கருவிகள் செய்ய எவ்வகையான கற்களை பயன்படுத்தினர்? செரட். மொசபடாமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்தும் ஆவணம். மொசபடாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்தும் ஆவணம் கியூனிஃபார்ம் ஆவணம். கியூனிஃபார்ம் ஆவணம். கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மொழிகரா என்ற குறிப்பு எதை குறிக்கிறது? கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மொழிகரா என்ற குறிப்பு எதை குறிக்கிறது? சிந்து. கன சதுரமான ஷெரட் எடைக்கல் எங்கு கிடைத்துள்ளது? கனசதுரமான ஷெரட் எடைக்கல் எங்கு கிடைத்துள்ளது? ஹரப்பா. எடைகள் எம்முறையில் பயன்படுத்தினார்கள்? எடைகள் எம்முறையில் பயன்படுத்தினார்கள்? ஈரமான எண்முறையை பைனரி, அதாவது ஈரமான எண்முறை பைனரி. மதகுரு அல்லது அரசின் சிலை செய்யப்பட்டுள்ளது. மதகுரு அல்லது அரசின் சிலை செய்யப்பட்டுள்ளது. மாக்கல். சிந்துவெளி மக்கள் வணங்கிய மரம். சிந்துவெளி மக்கள் வணங்கிய மரம் அரச மரம். நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம். நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம் காளிபாகன். தொடக்கல ஹரப்பா. தொடக்க கால ஹரப்பா 3300 முதல் 2600 வரை. தொடக்க கால ஹரப்பா 3300 முதல் 2600 வரை. முதிர்ந்த ஹரப்பா 2600 முதல் 1900 வரை. முதிர்ந்த ஹரப்பா 2600 முதல் 1900 வரை. பிந்திய ஹரப்பா 1700. பிந்திய ஹரப்பா 1700. ஹரப்பாவுக்கு முதன் முதலில் சார்லஸ் மோஷன் என்பது எப்பொழுது வருகை தந்தார்? ஹரப்பாவுக்கு முதன் முதலில் சார்லஸ் மோஷன் எப்பொழுது வருகை தந்தார்? 1826. 1826. 1831இல் அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டு தொடர்பை இடத்திற்கு டேஷ் வருகை தந்தார். 1831இல் அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டு தொடர்புடைய இடத்திற்கு டேஷ் வருகை தந்தார். Alexander Barnes. Alexander Barnes. இந்திய தொல்லியல் அளவிடும் துறையின் முதல் அளவியர் யார்? இந்திய தொல்லியல் அளவிடும் முறையில் முதல் அளவியர் யார்? Alexander Cunningham. ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்த்தும் அங்கு ஆய்வு நடந்த காரணமாக இருந்தவர். ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்த்தும் அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் Sir John Marshall. Sir John Marshall. 1940களில் dash ஹரப்பாவில் அகழ்வாய்வு நடத்தினார். 1940களில் டேஷ் ஹரப்பா அகழ்வாய்வு நடத்தினார். REM Wheeler. REM Wheeler. Harappa மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர். ஹரப்பா மொழியில் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர் ஐவரதம் மகாதேவன். ஐராவதம் மகாதேவன். மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்து வெளியில் கண்டெடுக்கப்பட்ட குறியீடுகளை ஒத்துள்ளன என்று கூறியவர். மயிலாடுதுறையில் கண்டெடுக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட குறியீடுகளை ஒத்துள்ளன என்று கூறியவர் ஐராவதம் மகாதேவன். மே 2007ஆம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையில் பூம்புகாருக்கு அருகில் டேஷ் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகளை மொசஞ்சதாராவில் கண்டெடுக்கப்பட்ட சின்னம் போன்று உள்ளது. மே 2007ஆம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையில் பூம்புகாருக்கு அருகில் டேஷ் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் உள்ள அம்பு போன்ற குறியீடுகளை மொசஞ்சதாராவில் கண்டெடுக்கப்பட்ட சின்னம் போன்று உள்ளது. மேல பெரும்பாலம். மேல பெரும்பாலம். சிந்துவெளி எழுத்துக்களில் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பீடுகளுடன் ஒத்து போகின்றன என்று கூறியவர். சிந்துவெளி எழுத்துக்களில் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்புகளுக்கு ஒத்து போகின்றன என்று கூறியவர் பார்போலோ. சிந்து எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்புகளுடன் ஒத்து போகின்றன என்று கூறியவர் பார்போலா. சிந்து வெளி எழுத்துக்களின் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசை பெற்றுள்ளன என்கிறார் ரஷ்ய அறிஞர். சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசை பெற்றுள்ளன என்கிறார் ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ். ஹரப்பா மக்கள் உறவுக்கு எந்த கருவியை பயன்படுத்தினர்?
ஹரப்பா மக்கள் உறவுக்கு எந்த கருவியை பயன்படுத்தினர்? கலப்பை. உழுது நிலங்களை எங்கு காணப்பட்டன? உழுது நிலங்களை எங்கு காணப்பட்டன? காளிபாகன். பழமையான வேளாண்மை மனிதனுக்கு சுற்றுச்சூழலுக்கு இடையேயான உறவை குறித்து ஆய்வு செய்தனர். பழமையான வேளாண்மையும் மனிதருக்கும் சுற்றுச்சூழலுக்கு இடையேயான உறவை குறித்து ஆய்வு செய்தனர். சேமிப்பு கிடங்கு எங்கு காணப்பட்டது? சேமிப்பு கிடங்கு எங்கு காணப்பட்டது? மொசஞ்சதாரோ. சேமிப்பு கிடங்கு எங்கு காணப்பட்டது? மொசஞ்சதாரோ. ஹரப்பாவில் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஹரப்பாவில் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? செபு. ஹரப்பாவில் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஷெபு. டேரி ஷாட் படிக்கல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டன? டேரி ஷாட் படிக்கல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டன? பாகிஸ்தான். டேரி ஷாட் படிக்கல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டன? பாகிஸ்தான். ஹரப்பா சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள் எங்கு கண்டெடுக்கப்பட்டன? ஹரப்பா சேர்ந்த முத்திரைகள், எடைக்கற்கள், தாயக்கட்டைகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? மொசபடாமியா. மொசபடாமியா. ஹரப்பாவில் கண்டுபிடித்தவற்றில் மிக நீளமாக கருதப்படும் எழுத்துக்கள் எத்தனை குறியீடு? ஹரப்பாவில் கண்டுபிடித்தவற்றில் மிக நீளமான கருதப்படும் எழுத்துக்கள் எத்தனை குறியீடு? 26. மதகுரு சிலைகள் எதனால் செய்யப்பட்டது? மதகுரு சிலைகள் எதனால் செய்யப்பட்டது? ஸ்டீடைட். மதகுரு சிலைகள் எதனால் செய்யப்பட்டது? ஸ்டீடைட். வேள்வி பீடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள இடம். வேள்வி பீடங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம் காளிபாகன். சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்தது. சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்தது 1900. சிந்து சமவெளி மக்கள் நகர வாழ்க்கை வாழ்ந்ததாக எங்கு கண்டெடுக்கப்பட்டன? சிந்து சமவெளி மக்கள் நகர வாழ்க்கை வாழ்ந்ததாக எங்கு கண்டெடுக்கப்பட்டன? அம்ரி கோபாரி. ஹரப்பா பண்பாட்டின் இறுதி நிலையில் அதன் சிதைவு தொடங்கியது எந்த இடத்தில் அகழ்வாய்வு மூலம் தெரிகிறது? ஹரப்பா பண்பாட்டின் இறுதி நிலையில் அதன் சிதைவு தொடங்கியது எந்த இடத்தில் அகழ்வாய்வு மூலம் தெரிகிறது? லோத்தல். மொசஞ்சதாராவில் காலத்தை கிமு 3250 முதல் மொசஞ்சதாராவின் காலத்தை கிமு 3250 முதல் 2750 வரை என்று 1931 கூறியவர் சார் ஜன் மார்ஷல். மொசஞ்சதாராவில் காலத்தை கிமு 3250 முதல் 2750 வரை என்று 1931 கூறியவர் சார் ஜன் மார்ஷல். ஹரப்பாவின் காலத்தை கிமு 2000 முதல் 1500 என்றும் 1956 கூறியவர் போர்ஷவார்ஷ்.
ஹரப்பாவின் காலத்தை கிமு 2000 முதல் 1500 என்று 1956 கூறியவர் போர்ஷவார்ஸ். கிமு 2300 முதல் கிமு 1750 1946 கூறியவர் பிபி அகர்வால். கிமு 2300 முதல் கிமு 1750 1946 கூறியவர் பிபி அகர்வால். மண் பாண்டங்களில் பொறிக்கப்பட்ட உருவங்கள். மண் பாண்டங்களில் பொறிக்கப்பட்ட உருவங்கள் மீன் மற்றும் மயில். தியான வடிவில் மூன்று முகங்கள் இரண்டு கொம்புகளை உடைய இறைவனை சிந்துவெளி மக்கள் வழங்கினர். தியான வடிவில் மூன்று முகங்கள் இரண்டு கொம்புகளை உடைய இறைவனை சிந்துவெளி மக்கள் வழங்கினர். பசுபதி.